கீழ்வேளூர் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது. தடையை மீறி ரயிலை மறிக்க முயன்ற விசிகவினருக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து பேசிய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று கீழ்வேளூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் அருட்செல்வன் தலைமையில் ஊர்வலமாக வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அவர்களை மீறி தண்டவாளத்திற்கு சென்று ரயிலை மறிக்க முற்பட்டனர். இதனால் போலீசாருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடையை மீறி தண்டவாளத்தில் புகுந்து மத்திய அரசை கண்டித்தும் அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷா பதவி விலகக் கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அப்போது எர்ணாகுளத்தில் இருந்து காரைக்கால் நோக்கி பயணிகள் ரயில் வந்ததால் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். தண்டவாளத்திற்கு அருகே விடுதலை சிறுத்தை கட்சியினர் நின்று கோஷமிட்ட போது ரயில் வேகமாக அவர்களை கடந்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தடையை மீறி ரயிலை மறிக்க முயன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கைது செய்து காவல் வாகனத்தில் ஏற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது.